தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழக அரசு தமிழ் சமூக நலத்துறை சார்பில் வழங்கப்படும் பெண்களுக்கான நாலு திட்டங்களுக்காக பதினாறு கிலோ தங்கம் தமிழக அரசால் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது.
ஆதரவற்ற பெண்களுக்கு உதவுவதற்காக அன்னை தெரசா ஆதரவற்ற பெண்கள் திட்டத்திற்கு இது பயன்படுத்தப்படும்.
அதில் ஏழைகளுக்கான திருமண உதவி திட்டம், விதவைகளுக்கான திருமண உதவி திட்டம், கலப்பு திருமண உதவி திட்டம், ஆதரவற்றவர்களுக்கான திருமண உதவி திட்டம் என்று நான்கு திட்டங்கள் தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. அன்னை தெரசா நினைவாக வழங்கப்படும் ஆதரவற்ற பெண்கள் திருமண உதவி திட்டம், மேலும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் நினைவாக கலப்பு திருமண உதவி திட்டம் தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. டாக்டர் தர்மாம்பாள் அம்மாள் சார்பாக விதவை பெண்களுக்கான உதவி திட்டமும் த சமூக நலத்துறை சார்பில் தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. மணியம்மாள் அவர்கள் நினைவாக வழங்கப்படும் ஏழை விதவைகளின் மகள்களுக்கான திருமண உதவி திட்டமும் சமூக நலத்துறை சார்பால் தமிழக அரசு வழங்கு வழங்குகிறது. இத்திட்டங்களுக்காக எட்டு கிராம் கொண்ட தங்க நகைகளும் தமிழக அரசால் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. மொத்தம் சமூக நலத்துறை சார்பில் தமிழக அரசால் சுமார் பதினாறு பதினாறு கிலோ தங்கம் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.